ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஒரு லைக் தட்டிக்கோங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க, அடிச்சு தூக்குங்க கமல் சார் ரசிகர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஏன்னா அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம முதல் டாபிக். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மோகன்லால் மற்றும் மகேஷ் நாராயணன் அவர்கள் வந்து அடுத்த படம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ஸோ அவங்க வந்து வெப்சைட்லேயே வந்து அறிவிச்சிட்டாங்க. அதில் கமல் சாரோடைய ஸ்டோரி அப்படிங்கிறது இன்னும் ரிவீல் ஆகலை. பட் அவர் தான் எழுதியிருக்காரு அப்படின்றத மகேஷ் நாராயணன் இதுக்கு முன்னாடி பேசின ஒரு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இப்போ, ஓகேங்களா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த படம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அதில் கமல் சார் கெஸ்ட் ரோல் பண்ணுறாரா இல்லையா அப்படிங்கிற அடுத்த கேள்வி எல்லாத்துக்கும் வரும். அதை பற்றின சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ப்ராசஸ் ஆகி போகும் தெரியுமா, அப்போ கண்டிப்பாக வந்து வரும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போதைக்கு கமல் சார் கதையில் நம்ம மோகன்லால் நடிக்கிறார் அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ வேற லெவலான அப்டேட் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாரோடைய படங்களுக்கு கேஎஸ் டூ தேர்ட்டி செவனாக இருக்கட்டும், இல்லை இந்தியன் த்ரீயாக இருக்கட்டும், இல்லை கல்கியாக இருக்கட்டும், இதை பற்றி எதுவும் அப்டேட்டும் இல்லை. நான் வந்தால் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். பட் இது மட்டும் தான் போயிட்டு இருக்குது. தக் லைஃப் அப்டேட் மட்டும் இருக்குது. நான் அது என்ன அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா. அடுத்து இந்த கங்குவா, வேட்டையன், இந்தியன் டூ இந்த படம்லாம் சரியாக போகாததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூடியூப் ரிவ்யூஸில் முதல்ல பண்ணி போட்டு உடைக்கிறது, ப்ளஸ் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புறது, ப்ளஸ் பப்ளிக் ரிவ்யூஸ் சொல்லிட்டு தேட்டருக்குள்ளே வந்து வந்து அப்படியே வாய்க்குள்ளே மைக்கு விடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல. இப்போ ஒரு ஸ்பெஷலாக ஒரு விஷயம் வந்து எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, Tamil film active producers association அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசோசியேஷன் வந்து யூடியூப் ரிவ்யூ வந்து பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து படத்தோடைய இம்பாக்ட் வந்து பாதிக்குது. இப்போ இந்தியன் டூவாக இருக்கட்டும், வேட்டையனாக இருக்கட்டும், முதல் நாள் வந்ததோட அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு குறையுது. ஸோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். பட் கமல் சார் வந்து இதை பற்றி ஒரு வட்டம் பேசியிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? என்னன்னா, சுதந்திரம் இருக்கணுங்க. ஒரு அதாவது ஒரு சாமானிய மக்கள் நூற்றி இருபது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குறவனும் வந்து இந்த படத்தை பற்றி விமர்சிக்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கிறப்ப அது வந்து கருத்து பறிக்கப்படுற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய உரிமையை வந்து பறிக்கப்படுற மாதிரி இருக்கும். அது கமல் சார் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார் இந்த ஒரு நடவடிக்கையில். பட் அசோசியேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. இதில் கமல் சாருடைய பங்களிப்பு என்ன, என்ன பேசுகிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னும் அந்த ஃபைனல் டச் என்ன அப்படிங்கிறது தெரியல. சரி, அடுத்து எஸ்கே அவர்கள் இந்தியன் படத்தை மூணு தடவை பார்த்துருக்காராம். வேட்டையாடு விளையாடு படத்தில் இந்த கண்ணு வேணுன்ற டைலாக்காகவே ரெண்டு தடவை ரோஹிணி தேட்டரில் பார்த்தாராம். சரியா, இது வந்து லேட்டஸ்ட்டாக அந்த சக்ஸஸ் மீட் ரெண்டாத்தம்பது கோடி போயிருச்சுல படம், ரொம்ப ஹாப்பியாக. ஸோ எனக்கு வந்து கமல் சார் கொடுத்த மாதிரி ஒரு சுதந்திரம் வேறு எந்த ப்ரொடியூசரும் இந்த லைஃப்லேயே கொடுத்தது கிடையாது. இந்த படம் தான் எனக்கு வந்து ப்ராடாக கொடுத்துருக்கு. ஸோ அதுக்காக நான் கமல் சாருக்கு காலங்காலமாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் வந்தோடனே அவரை ஹக் பண்ணணும், வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி உருக பேசியிருக்காரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில். அதில் கண்டிப்பாக சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து பழைய ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லாம் எனக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் கமல் சார் அப்படி கிடையாது. மகேந்திரன் அண்ட் டிஸ்னி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை அவ்வளோ தூரம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு தான் பாராட்டினாங்களே தவிர அவங்கள வந்து அவங்க தாழ்த்தி கூட நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து நான் இன்னொரு படம் கூட பண்ணுறதுக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி கமல் சார் அப்படியே பாராட்டி பேசியிருக்காரு. ஸோ அது ரொம்ப அற்புதமாக இருந்தது, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் கமல் சாருக்கு அவர் யூஎஸ்லேருந்து வந்தவொடனே அவருக்கு வந்து ஏதாவது நான் கொடுக்கணும், சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி, ஏய் என்னடா பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? பட் சிவகார்த்திகேயன் ஆக்டட் குட். நான் தான் நேற்று தான் படம் பார்த்தேன். ஆக்சுவலாக ரொம்ப அருமையாக இருக்குது, நல்லா நடிச்சிருக்கார் சிவகார்த்திகேயன். ஸோ நீங்கள் என்ன ஃபீட்பேக் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். சரி, அடுத்து வந்து தக் லைஃப் முடிஞ்சிருச்சுங்க. என்னையோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிச்சு. ரேப்டு அந்த சீக்வன்ஸ்லாம் இருந்துச்சுல்ல, இந்த ரேப்னும்பாங்களே, கொஞ்சம் கொஞ்சம் விட்டு போன சீன்ஸு, அதே இது பேக் ஷாட்டில் இருக்க சீன்ஸு, இல்லை அந்த ஷாட்லேயே பின்னாடி இருக்கிற மாதிரி பேட்ச் ஒர்க் வந்து எடுப்பாங்க, அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ சிம்பு இன்றைக்கி ஷூட்டிங் போயிருக்காரு, கடைசியாக முடிச்சு விட்டாங்க. அடுத்து சிங்காரவேலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் வருடம் வந்தது. சாரி உதயகுமார் அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படம் நான் சொல்கிறப்ப கமல் சார் நான் ரசித்த அளவுக்கு யாருமே இது வரைக்கும் ரசிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா சிங்காரவேலன் படத்தில் அப்படி தான் இருந்துச்சு. பட் கமல் சார் வந்து என்ன யூஸ்வலான கதையாக இருக்குது, பாட்டு இருக்குது, இவ்வளோதான் இருக்குது, என்ன இது அப்படின்னு மாதிரி யோசிக்கும் பொழுது தான் இளையராஜா ப்ரொடியூசருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவர் ஒர்க் பண்ணார். ஆனால் அந்த படத்தை முடிச்சுட்டு என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி, அதுதான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பட் நான் ரசித்த மாதிரி கமல் சார் யாரும் ரசிக்க முடியாதுன்னாங்க. சிங்காரவேலனில் வெளிப்பட்டது கரெக்டாக ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் நாயகன் ப்ரொடியூசர் முக்தா ரவி அவர்கள், ரஜினியெல்லாம் எல்லாம் மறந்து போயிடுவாங்க, கமல் சாரையும் நாயகன் அப்படின்ற அந்த படத்தையும் வந்து மறக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக சொன்னார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. So thanks mister Mukta Ravi அவர்களே. அடுத்து இந்த ஒருமையில் பேச மாட்டார்னு சொல்லி கமல் சார் வந்து தெரியல உங்களுக்கு, ஒரு சின்னவனாக இருந்தாலும் சரி அவரை வந்து மரியாதையாக தான் பேசுவார். நீங்கள் பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது வயசு இருக்கும், என்ன நீங்கள் ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு தான் கேட்பார். இப்போ கூட அந்த ரியான்னு ஒரு பொண்ணு எலிமினேட் ஆச்சு போன சீசன், இந்த போன வாரத்துக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன பேசுறேன்னு தெரியல, அந்த பொண்ணு ரொம்ப அடைஞ்சி உடஞ்சிருச்சு, நெஞ்செல்லாம் வந்து நொறுங்கிடுச்சு. ஏன்னா ரொம்ப ப்ளே பண்ணி வ ஒரு எண்ணத்தோடு வந்துச்சு, பட் ஆனால் விளையாட முடியல. ஸோ வெளியே அனுப்பிட்டாங்க. அனுப்பினோடனே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான அந்த ஒரு போதனைகளை கொடுப்பார் தெரியுமா, சூப்பராக சொல்லுவார். இது மட்டும் வாழ்க்கை இல்லை, வெளியே அவ்வளோ இருக்குது, நீங்கள் இங்கே ஜெயிச்சிட்டீங்க, இங்கே தோத்ததுனால நீங்கள் தோத்தது கிடையாது, நிறையா சொல்லுவார். சில ஃபிலாசபிக்கலாக பேசுவார். அதெல்லாம் விஜய் சேதுபதி மிஸ்ஸிங், புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி ஷோ ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது கமல் சார் தான். அது வந்து நான் பிக் பாஸ்லையும் பார்த்துருக்கேன். பட் கருப்பழனியப்பன் அவர்கள் சந்தான பாரதியுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு கம்பேர் பண்ணார். அவங்க ரெண்டு பேருக்கும் இவ்வளோ தூரம் இருக்கே, என்னைக்காவது பொது மேடையில் வந்து அவன் பேசியிருக்கே மாட்டாங்க, வந்தாலே அவருங்க இவங்க அப்படி தான் பேசுவார் கமல் சார். அதுதான் அவருடைய தனிச்சிறப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது உண்மைதானே? ஸோ உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.